அலுவலகத்துக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான் கருணாகரன் என்றுதான் சொல்ல வேண்டும். தயங்கி தயங்கி அருகில் வந்தான் பாபு. அவனை திரும்பி பார்க்காமலேயே ம் என உருமினான் கருணாகரன். சமீப நாட்களாக வீட்டில் குழந்தைகள் உட்பட யாரிடமும் சரிவர பேசுவது கிடையாது. நான் ஒன்று கேட்கலாமா? என்ன கேட்க போற? குரலின் கடுமை பாபுவை பின்னடைய வைத்தது. ஆனாலும் கேட்டான். நீ விஸ்கி சாப்பிட்டியாப்பா? சுரீரென்று முள் குத்தியது. திரும்பி குனிந்து பாபுவின் தோள்களை அழுத்தி பிடித்து, உங்க அம்மா கேட்க சொன்னாளா என்றான். கண்ணில் தீ. என் ஃப்ரெண்டு தீபக் சொன்னா, அவன் அப்பா மேனேஜராக இருக்கிற ஹோட்டலில் போன வாரம் நீயும் இன்னும் சிலரும் போய் குடிச்சிங்களாம். பளீரென்று மகன் கன்னத்தில் அறைந்தான் கருணாகரன். 2 அடி தள்ளி போய் விழுந்து அலறினான் பாபு. ஐயோ என்று அலறியபடி வந்தாள் சீதா. குழந்தையை ஏன் அடிச்சிங்க? அது உனக்கு விழ வேண்டியது. குழந்தைகளை எனக்கு எதிராக திருப்ப பார்க்கறியா? பின்னிடுவேன். சுட்டு விரல் காட்டி எச்சரித்தான். சம்பந்தம் ஓடி வந்தார். கருணா, உனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சா? நல்லா தாண்டா இருந்த, என்னாச்சு உனக்கு? யார் எது கேட்டாலும் ஒன்று எரிஞ்சு விழற, இல்லை கை ஓங்குற. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற மனசுல? நான் நல்லா தான் இருக்கேன். நீங்கள் தேடி வச்ச ஸ்ரீதேவி தேவையில்லாமல் என்னை டார்ச்சர் பண்ணுறா. எதுக்கும் ஒரு எல்லை இருக்கு. 5 வயசு பையன் கேட்குறான் விஸ்கி சாப்பிட்டியான்னு. விஸ்கி பற்றி என்ன தெரியும் அவனுக்கு? அவனுக்கு தெரியாது, தெரியல. அதுவா விஷயம்? அவன் சொன்னதில் உண்மை இல்லைன்னா இல்லைன்னு பதில் சொல்கிற அதை விட்டுட்டு ஏன்டா அடிக்கிற? உன் மேலே தப்பு இல்லைன்னா எப்பவும் போல நயமாக எடுத்து சொல்ல வேண்டியது தானே. எல்லாத்துக்கும் எல்லோருக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அனாவசியமாக என் விஷயத்தில் தலையிடாதீங்க. உங்களை எந்த குறையும் இல்லாமல் வச்சு காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருங்க. மரியாதை இல்லாமல் ஆளாளுக்கு என்ன கேள்வி கேட்கறது எனக்கு பிடிக்காது என்று சாட்டை விளாசலாக சொல்லிவிட்டு விருட்டென்று வெளியேறினான் என்று தான் சொல்ல வேண்டும் கருணாகரன். மதிப்பும் மரியாதையும் வெளியில வீட்டில் அன்பும் பாசமும் தாண்டா இருக்கணும் என்று அவர் சொன்னது அவன் காதுக்கு எட்டவில்லை. அடி விழுந்த அதிர்ச்சியுடனும் அழுகையுடனும் அம்மாவை பார்த்தான் பாபு. அப்பா, ஏம்மா அடிச்சாரு? நான் தீபக் சொன்னதை நம்பலம்மா. அவன்கிட்ட எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர், அவர் அதெல்லாம் செய்ய மாட்டார்னு சொன்னேன். வேற யாரையாவது பார்த்துட்டு எங்கள் அப்பான்னு நினச்சிட்டாரு, உங்கள் அப்பான்னு சொன்னேன். நான் சொன்னது சரிதானம்மா? அதுக்கு ஏன் அப்பா அடிக்கணும்? முழுசா கேட்டிருந்தா அடிச்சிருக்க மாட்டார் செல்லம். நாம் பேசுகிற எதையும் முழுசா கேட்டுக்கிற நிலையில அவர் இல்லை.
ஏமா என்றாள் 3 வயது நிம்மி. அது அவருக்கு ஆஃபீஸில் ரொம்ப வேலை டென்ஷன், அதான். நீங்கள் ரெடியாகுங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆகுதில்ல என்றபடியே குழந்தைகளை அழைத்து போனாள். குழந்தைகளை ஸ்கூலில் விட்டுவிட்டு வீடு திரும்பிய சம்பந்தம் மருமகளை அழைத்தார். கொஞ்ச நாளாக உனக்கும் கருணாகரனுக்கும் இடையில ஏதோ சுணக்கம் இருக்கிறது எனக்கு தெரியும். ஏதோ கணவன் மனைவிக்கு இடையிலான விஷயம். போக போக சரியாயிடுன்னு கண்டுக்காம இருந்தேன். இன்னைக்கு விபரீதமாக வெடிக்குது. என்னதான்னு கொஞ்சம் சொல்லேம்மா என்றார் சம்பந்தம். பாஸ்புக் அப்டேட் பண்ணுறதுக்காக பேங்க்கு போயிருந்த மாமா. என்ட்ரியை சரிபார்த்த போது கடந்த வாரம் அவர் 4000 ரூபாய் எடுத்திருப்பது தெரிஞ்சது. ஒரு ரூபாய் செலவழிச்சாலும் காரணம் சொல்லிடுவார். இது முழுசா 4000 ரூபாய். அவரே சொல்லுவார்னு எதிர்பார்த்தேன். சொல்லலை. மறந்திருப்பார்னு நினச்சி ஞாபகப்படுத்தினேன். அவ்வளவுதான். சாதாரண விஷயம், அதுக்கு ஏன் இவ்வளவு ஆர்ப்பாட்டம்? அதான் புரியல மாமா. ஏதோ ஆஃபீஸ் டென்ஷன்னு தான் நானும் சும்மா இருந்தேன். இன்னொரு நாள் எதோச்சியா அந்த பேச்சை எடுத்தேன். யாருக்காவது கொடுத்தீங்களா அல்லது டெபிட் கார்டு என்ன தெரிஞ்சு எவனாவது எடுத்துக்கிட்டானான்னு கேட்டேன். முறைத்தார். பேச்சை தவிர்த்தார். மறுநாள் பேசினார். ஆனால் அவர் பேச்சை ஒரு வகையாக இருந்தது. அனாவசியமா என்னை கேள்வி கேட்டு என் சுதந்திரத்தில் தலையிடாதேன்னு முகத்தில் அடிச்சாப்புல சொன்னார். அதிர்ச்சியாக இருந்தது. திடீர்னு ஏன் இப்படி ரியாக்ட் பண்ணுறான்? வெளியில மனம் விட்டு சொல்ல முடியாதபடி என்ன சிக்கல்? பாபு சொன்னதுக்கும் 4000 ரூபாய் குறையறதுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிறாப்புல தெரியுது. 4000 ரூபாயை கொண்டு போய் ஹோட்டலில் செலவழிச்சிருக்கான். யாருக்கு எதுக்காக செலவழிச்சான்னு தெரியல. கேட்டா கோபப்படுறானா? அதை நல்ல விதமாக செலவழிக்கலன்னு தெரியுது. இதை இப்படியே விடக்கூடாது. அவராக சொல்கிற வரைக்கும் நீங்கள் எதுவும் கேட்டுக்காதீங்க மாமா, இன்னும் கோபப்பட போறார். அதற்கு பயந்தா பிரச்சனை தீராதுமா. ஆரம்பத்திலேயே கிள்ளி களையணும். 4000 ரூபாய் போனது பற்றி இல்லை என் கவலை. கோபம்னா என்னன்னே தெரியாம அன்பா சந்தோஷமா எல்லோரிடமும் சிரிச்சு பேசி கலகலப்பா இருந்தவன் தானும் சங்கடப்பட்டுக்கிட்டு நன்மையும் நம்மையும் சங்கடப்படுத்திக்கிட்டு ஒட்டுமொத்த குடும்பத்தோட நிம்மதியே கெடுக்கிறான். குழந்தைய ஒரு வார்த்தை கடுமையா பேசவே தயங்குறவன் இன்னைக்கு கை நீட்டி அடிக்கிறான். என்னையும் உன்னையும் மிரட்டுறான். எப்படிம்மா விட முடியும்? சிந்தனையுடன் நகர்ந்தார். மதிய உணவு இடைவேளையில் கேன்டீனில் சாப்பிட போனான் கருணாகரன். காலையிலிருந்து ஒன்றும் சாப்பிடவே இல்லை. மனம் சரியில்லை. குழந்தையை அடித்தது குறித்து மெல்லிய வேதனை ஓடிக்கொண்டே இருந்தது. உள்ளே பசி வயிற்றை கிள்ளியது. செல்ஃப் சர்வீஸ் டோக்கன் வாங்கி கியூவில் நின்று தட்டை நிரப்பி இருக்கை தேடி அமர்ந்தான். தட்டில் இருந்தவைகளை பார்க்கும்போதே சீதாவும் கைப்பக்குவமும் கண்ணில் தெரியாமல் இல்லை. மனதை கட்டுப்படுத்தி சாப்பிட துவங்கும் போது பின் சீட்டில் சிலர் பேசுவது கேட்டது. பேச்சு அவனுக்கு சம்பந்தப்பட்டது போல தெரியவே கவனித்து கேட்டான். அவர்கள் 4 பேராக உட்கார்ந்திருந்தார்கள்.
எந்த செக்ஷன் என்று தெரியவில்லை. கேன்டீனில் நிலவிய பல்வகை சப்தங்களுக்கு இடையிலும் அவர்களின் பேச்சு தெளிவாக அவனுக்கு எட்டியது. ராமு, நீ வீட்டுக்கு தெரியாம ஆபீஸுக்கு மட்டம் போட்டு நண்பர்களோடு சினிமா போனது தப்பே இல்லை. அதை வீட்டில் சொல்லாம மறைச்ச பாரு, அதான் தப்பு. வீட்டுக்கு போன உடனே மனைவி கிட்டையாவது சொல்லி இருக்கணும். சொன்னா தவறா நினைச்சிருப்பாங்களோன்னு அல்லது ஏன் சொல்லணும்னு தெனாவட்டாவோ இருந்துட்ட. அது அப்படி சுத்தி இப்படி சுத்தி யார் மூலமாவோ தெரிய வந்ததால பிரச்சனை ஆச்சு. சட்டையை பிடிச்சு கேட்க தான் செய்வா, எவ கூடையா படம் பார்த்தேன்னு. அப்பவாவது நீ நிதானமாக நடந்திருக்கணும். குட்டு உடைஞ்சு போச்சேங்கிற அவமானம் கோபமாக வெடிச்சது. அவங்கள ஒரு அடி அடித்ததோட நான் அப்படி தான் போவேன், என்னை கேட்க நீ யாருன்னு அடாவடியாக பேசி பிரச்சனையை பெருசு பண்ணிட்டேன். விடு, 2 நாள் போக விட்டு நிதானமாக பேசி மன்னிப்பு கேட்டு எல்லாமே சரியாகிடும். அந்த வாட்டர் கேனை இப்படி தள்ளு என்றது ஒரு முதிர்குரல். தொடர்ந்து ஒருவனின் துடுக்கான பேச்சு. என்னது, மன்னிப்பு கேட்கறதா? ஏயா, இவர் என்ன கொலை குத்தமா பண்ணிட்டாரு? எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? ஆஃப்டரால் ஒரு படம் பார்க்க உரிமை இல்லையா இவருக்கு? இவர் சம்பாதனையிலிருந்து 10 ரூபாய் செலவு பண்ண உரிமை இல்லையா? பெருசா உபதேசம் பண்ண வந்துட்டேன். டென்ஷன் ஆகாதீங்கப்பா. ராமு ஆரம்பத்திலிருந்து அப்படி இப்படி இருந்திருந்தா இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. வீட்லேயும் இதை பெருசு பண்ணியிருக்க மாட்டாங்க. அவன் வீட்டுக்கு தெரியாமல் ஒரு துரும்பையும் நகர்த்தாத ஆசாமி, ஃபேமிலியோடு ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்கிறவர். குடும்பத்திலையும் அவர் பேரில் ரொம்ப அன்பும் நம்பிக்கையும் வச்சிருந்தாங்க. ராமுவை ஹரிச்சந்திரனின் மறுபிறவின்னு கூட பெருமையாக பேசிக்கிட்டாங்க. அதனால தான் சின்ன விஷயத்தை கூட அவங்களால தாங்கிக்க முடியலை. இதை சுமூகமாக கையாண்டு தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமே இப்படி செய்ய மாட்டேன்னு தவற நேர்மையாக ஒப்புக்கிட்டா உன்னை யாரும் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. உன் மேலே அவங்களுக்கு இருக்கும் மரியாதை அதிகமாகும். வீடும் முன்பு போல அன்பா பாசமாக இருக்கும். அதை விட்டுட்டு பக்கத்திலிருந்து உசுப்புறாரே இவரை போன்றவர்களின் பேச்சை கேட்டு ஈகோவை வளர்த்துக்கிட்டா மேலும் தப்பு செய்துக்கிட்டே போக தோணும். அதனால வேண்டாத விளைவுகள் தான் வரும். நீயும் குடும்பமும் நாசமாக போக வேண்டியிருக்கும். பரவாயில்லையா? பளீரென்று கன்னத்தில் யாரோ அடித்தது போல இருந்தது கருணாகரனுக்கு. சாப்பாட்டு தட்டை நகர்த்தி வைத்து வேகமாக வெளியேறினான். அன்று மாலை வீட்டுக்கு வந்ததும் மனைவி, அப்பா, குழந்தைகள் மத்தியில் மண்டியிட்டு அமர்ந்து, நான் தப்பு பண்ணிட்டேன். பிறந்த நாளின் போது என்னை வாழ்த்த பழைய நண்பர்கள் ஆஃபீஸுக்கு நேரில் வந்துட்டாங்க. அவங்க வற்புறுத்தி கேட்டதால் ஹோட்டலில் வச்சு பார்ட்டி கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. முதன் முதலாக நானும் கொஞ்சம் குடிச்சிட்டேன். மனசில் உறுத்தல் தான். சீதா கிட்டையாவது சொல்லி இருக்கணும்னு சொல்லாமல் மறைச்சிட்டேன்.
எனக்கு சொல்லணும்னு தான், ஆனால் நண்பர்கள் சரியான குழந்தையா இருக்கியே, இதெல்லாம் சிம்பிள் மேட்ரு, கமுக்கமாக இருந்துடு, வெளியில் தெரிஞ்சா வருத்தப்படுவாங்க, உன் இமேஜ் கெட்டுடும், யாரும் மதிக்க மாட்டாங்க, இதெல்லாம் சம்பாதிக்கிற ஆணுக்கு உரிய தனி உரிமை, யாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு இல்லை, அப்படி இப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. அதனால் யாருக்கும் சொல்லாமல் மறைச்சேன். ஆனால் அது இப்படி விபரீதமாக வெடிக்கும்னு நினைக்கவே இல்லை. என்னை மன்னிச்சிடுங்க என்று வேண்டினான். பாபுவை அணைத்து அவன் கன்னத்தை தடவினான். ரொம்ப வலிச்சுதா? இல்லப்பா. மகள் வந்து கட்டி கொண்டாள். சீதா கண்ணில் ஆனந்த கண்ணீர். சம்பந்தம் அவசரமாக வெளியில் சென்றார். தெருமுனை கடையில் இருந்த பொது தொலைபேசியில் சில எண்களை அழுத்தினார். லைன் கிடைத்ததும், நான் கருணாகரனின் அப்பா பேசுகிறேன் சார். கடவுள்கிட்ட முறையிட்டிருந்தா கூட இவ்வளவு சீக்கிரம் பலன் கிடைச்சிருக்குமான்னு தெரியல. காலையில தான் உங்ககிட்ட சொன்னேன். சாயங்காலம் என் மகன் மனம் திருந்தி வந்துட்டான். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல சார் என்று சொன்னார். மறுமுனையில் லேசான சிரிப்புடன் மேனேஜர் சிவராம், மிஸ்டர் சம்பந்தம், கருணாகரன் உங்களுக்கு பிள்ளைனா எங்களுக்கு திறமையான ஊழியர். ஒவ்வொரு ஊழியர் நலனிலும் எங்களுக்கு அக்கறையும் கவனமும் உண்டு. பிரச்சனைகளில் சிக்காத ஊழியர்களிடமிருந்து தான் முழுமையான ஈடுபாட்டுடனான பங்களிப்பை நாங்கள் பெற முடியும். அதனால் ஒவ்வொருவரையும் நாங்கள் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருப்போம். உங்கள் மகனின் ஒரு வார கால பர்ஃபார்மன்ஸில் குறை தெரிவதை கவனித்து அவரை விசாரிக்கலாம் என்று நினைத்த நேரத்தில் தான் நீங்கள் ஃபோன் செய்து வீட்டில் நடந்ததை தெரிவிச்சிங்க. எங்கள் வேலை சுலபமாச்சு. கருணாகரனை நீங்கள் மிக நல்ல பிள்ளையாய் வளர்த்ததனால் அவர் செய்த சின்ன தவறை கரெக்ட் பண்ண சுலபமாக இருந்தது. அவர் மனசாட்சியே தொடராப்புல சின்ன ட்ராமா பண்ணோம். அது ஒர்க் அவுட் ஆனதில் எங்களுக்கும் சந்தோஷம்தான். பிரச்சனையை தள்ளி போடாமல் உடனடியாக பார்வைக்கு கொண்டு வந்ததுக்கு நாங்கள் தான் நன்றி சொல்லணும். சந்தோஷமா இருங்க என்று சொன்னார். மகிழ்ச்சியோடு ரிசீவரை வைத்துவிட்டு சில்லறை தரவும் மறந்தவராக வீடு நோக்கி நடந்தார் சம்பந்தம் என்றான்.